உங்க எல்லாருக்கும் திறமை இருக்கா இல்லையான்னு ஒரு சந்தேகம் இருக்கும்ல. அத Malcolm Gladwell, David Goggins மாதிரி பெரிய பெரிய எழுத்தாளர்கள் என்ன சொல்றாங்கன்னு பார்க்க போறோம். அதோட நம்ம எப்படி நம்ம திறமையை வளர்த்துக்கிறதுன்னு சுருக்கமா பார்க்கலாம் வாங்க. அவுட்லையர்ஸ்னு ஒரு புக்ல malcolm gladwell என்ன சொல்றாருன்னா, ஒரு தலைமுறையா மனோதத்துவ நிபுணர்கள் ஒரு கேள்விக்கு விடை தேடிட்டு இருக்கிறாங்க. அது என்னன்னா, பிறக்கும் போதே ஒருத்தருக்கு திறமை இருக்குமா இல்லையான்னு தான். ஆனா நம்ம எல்லாருக்குமே அது இருக்குன்னு தெரியும்ல. நாம என்ன நினைக்கிறோம்னா, திறமையும் அதுக்காக தயார் பண்றதும் இருந்தா கண்டிப்பா சாதிக்கலாம்னு நினைக்கிறோம். கரெக்ட் தானே? நம்ம எல்லாருமே பெரிய ஆளா இருக்கிறவங்க, சாதிச்சவங்க எல்லாருமே பிறக்கும் போதே திறமையோட பிறந்திருப்பாங்கன்னு நினைக்கிறோம். ஆனா உண்மையில சில பேரு பெரிய ஆளானதுக்கு அவங்க திறமைய மட்டும் நம்பல, அவங்க நிறைய முயற்சி பண்ணாங்க. உண்மையை சொல்லப்போனா சில பேரு எந்த கஷ்டமும் இல்லாம பெரிய ஆளா இருப்பாங்க. ஆமா, அவங்க பிறக்கும் போதே நல்லா இருப்பாங்க போல. அதுக்கு நாம என்ன பண்ணாலும் அவங்க லெவலுக்கு வர்றது ரொம்ப கஷ்டம். அதுவும் இல்லாம நம்ம எல்லாருக்கும் பெரிய ஆளாகணும்னு ஆசை இருக்கு. அப்ப நமக்குள்ளேயும் கொஞ்சம் பிறவி திறமை இருக்கணும்ல, சரிதானே? ஆனா கிளாட்வெல் என்ன சொல்றாருன்னா, மனோதத்துவ நிபுணர்கள் நல்லா திறமை இருக்கிறவங்கள பார்க்கும்போது பிறவி திறமைங்கிறது ஒரு சின்ன விஷயமா இருக்கு, ஆனா பயிற்சிக்குன்னு ஒரு பெரிய பங்கு இருக்குன்னு சொல்றாங்க. உதாரணத்துக்கு ஒரு மியூசிக் யூனிவர்சிட்டியில வயலின் கத்துக்கிற பசங்களை வச்சு ஒரு டெஸ்ட் பண்ணாங்க. அதுல என்ன தெரிஞ்சதுன்னா, உண்மையாவே சிறப்பா வயலின் வாசிக்கிற பசங்க மத்த பசங்களோட ரொம்ப அதிகமா பயிற்சி பண்ணாங்க. எல்லா பசங்களும் 5 வயசுல வயலின் கத்துக்க ஆரம்பிச்சாங்க. ஆனா 8 வயசுல இருந்து சிறப்பா வாசிச்ச பசங்க மத்த பசங்களோட ரொம்ப அதிகமா பயிற்சி பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. 20 வயசு ஆகும்போது அந்த பசங்க கிட்டத்தட்ட 10,000 மணி நேரம் பயிற்சி பண்ணியிருந்தாங்க. ஆனா சாதாரணமா வாசிக்கிற பசங்க 4000 மணி நேரம் தான் பயிற்சி பண்ணியிருந்தாங்க. இத மாதிரி வேற சில விஷயத்திலையும் டெஸ்ட் பண்ணி பார்த்தாங்க. எல்லாத்துலயும் ஒரே மாதிரி தான் ரிசல்ட் வந்தது. அதாவது யார் அதிகமா உழைக்கிறாங்களோ அவங்க தான் மேல போறாங்க. ஆனா இங்க ஒரு விஷயம் இருக்கு. திறமை இருக்கிறவங்க மட்டும்தான் ஜெயிக்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. திறமை இருக்கிறவங்க கூட 10,000 மணி நேரம் பயிற்சி பண்ணணும். அது மட்டும் இல்லாம நிறைய ஸ்டடி பண்ணி பார்த்திருக்காங்க. அதுல யாருமே ரொம்ப ஈஸியா மேல வந்துடலையாம். அதாவது கொஞ்ச நேரம் பிராக்டிஸ் பண்ணி நிறைய திறமையோட வந்தவங்க யாருமே இல்ல. அது மட்டும் இல்லாம நிறைய கஷ்டப்பட்டு ஆனா மேல வராதவங்களும் யாருமே இல்லையாம். இதுல இருந்து என்ன தெரியுது? நாம ஒரு விஷயத்துல சிறப்பா வரணும்னா மத்தவங்கள விட அதிகமா முயற்சி பண்ணணும். திறமை இருந்தா மட்டும் போதாது. நீங்க அந்த 10,000 மணி நேரம் பயிற்சி பண்ணீங்கன்னா நீங்க கண்டிப்பா சிறப்பா வர முடியும். அப்படி முயற்சி பண்ணி பார்த்தா கண்டிப்பா தோல்விங்கிறதுக்கே வழி இல்ல. தோல்விங்கிறது நீங்க விட்டு கொடுக்கிற வரைக்கும் தான். நீங்க தொடர்ந்து பயிற்சி பண்ணுனா கண்டிப்பா ஜெயிச்சிடுவீங்க. அதனால பயத்தோட இருக்கிற உங்க பழக்கத்தை மாத்தி புது பழக்கங்களை கத்துக்கோங்க. ஒவ்வொரு கடினமான சூழ்நிலையையும் புதுசா பாருங்க. அப்போதான் நீங்க பெரிய ஆளாக முடியும். இதுக்கு Tony Robbins ஒருத்தர் என்ன சொல்றாருன்னா, உங்க பழக்கத்தை மாத்தணும்னா உங்க பழைய பழக்கத்தை தப்பான ஒரு விஷயமா நினைச்சு பாருங்க. மனுஷங்க நாம எப்பவும் சந்தோஷத்தை நோக்கி தான் போவோம். அதனால உங்க பழைய பழக்கத்தை ஒரு கெட்ட விஷயமா நினைச்சிட்டா தானாவே புது வழியை தேடி போவீங்க. அது மாதிரி சந்தோஷத்தை புது பழக்கத்தோட சேர்த்து பாருங்க. வயலின் வாசிக்கிறவங்க 10,000 மணி நேரம் பயிற்சி பண்ணும்போது அது கஷ்டமா நினைக்காம புடிச்சு பண்ணி இருக்கணும்ல. கஷ்டப்பட்டு வேலை செய்யறதுக்கு கஷ்டமா இருக்குன்னு நினைச்சா அப்போ ரொம்ப கஷ்டமா போயிடும். அதனால கஷ்டப்படாம கம்ஃபர்ட்டா இருந்தாலே நம்ம வாழ்க்கை போயிடும். நம்மகிட்ட நிறைய திறமைகள் இருந்தாலும் பயத்தினால நாம அதை கண்டுக்க மாட்டோம். Heraclitus னு ஒரு பெர்சிய தத்துவ ஞானி 5ஆம் நூற்றாண்டுல ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. ஒரு 100 பேர்ல 10 பேர் எதுக்கும் உதவாதவங்க, 80 பேரு சும்மா இலக்கு மாதிரி, 9 பேரு நிஜமாவே போராடக்கூடியவங்க. ஆனா ஒருத்தன் மட்டும்தான் உண்மையான போர் வீரன்னு சொல்லியிருக்காரு. எல்லாருமே 10,000 மணி நேரம் பயிற்சி பண்ணி மத்தவங்களை விட அதிகமா சாதிக்க முடியும். இதுக்கு நீங்க பிறக்கும்போதே திறமையா இருக்கணும்னு அவசியம் இல்ல. உங்ககிட்ட ஒரு ஆர்வம் இருந்தா போதும். ஆனா நிறைய பேரு அந்த ஆர்வத்தை வெளிக்கொண்டு வராம சும்மா இருந்துடுறாங்க. நீங்க உங்க துறையில சிறந்து விளங்கணும்னு நினைச்சா மத்தவங்க செய்யாத விஷயங்களை நீங்க பண்ணணும். மேல இருக்கிறவங்க எல்லாருமே அவங்களோட முழு முயற்சியையும் போட்டிருக்கிறாங்க. தோல்வி அடைஞ்சும் திரும்ப முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்களுக்கு தோல்விங்கிறது ஒரு பெரிய விஷயமே இல்ல. ஏன்னா அவங்களுடைய இலக்கு 10,000 மணி நேரத்தை நோக்கி இருக்கிறதுனால தோல்விங்கிறது ஒரு சின்ன தடையாத்தான் அவங்களுக்கு தெரியும். அதனால உங்களுடைய வெற்றி எப்பவுமே நேர்கோட்டுல போகும்னு நினைக்காதீங்க. சில நேரம் நீங்க ஜெயிப்பீங்க, சில நேரம் நீங்க தோப்பீங்க. ஆனா நீங்க உங்க இலக்குல மட்டும் கவனமாயிருங்க. எப்பவுமே ஜெயிச்சுக்கிட்டே இருக்கணும்னு நினைக்காம உங்க நேரத்தை முழுமையா பயன்படுத்துங்க. அது மட்டும் இல்லாம நீங்க பண்ற வேலையை ரசிச்சு பண்ணுங்க. நீங்க 10,000 மணி நேரம் பயிற்சி பண்ணி நீங்க நினைச்ச இலக்கை அடையற வரைக்கும் சும்மா இருக்காதீங்க. அப்போதான் நீங்க Heraclitus சொன்ன மாதிரி ஒரு போர் வீரனா ஆக முடியும்.